இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் அரசாங்கம் எரிசக்தி உதவித் தொகையை வங்கிக் கணக்குகளில் நேரடியாக செலுத்தவுள்ளதாக அறிவிப்பு. பிரான்ஸ் தேசிய சபையில் ஜீவனாம்சம் பெறுபவர்களுக்கு பகுதி வரிவிலக்கு. அரசாங்க எதிர்ப்பை மீறி சட்டம் நிறைவேற்றம். பிரான்சின் முன்னணி மின்சார விநியோக நிறுவனம் இரண்டு மணி நேரம் இலவச மின்சாரம் வழங்குவதாக அறிவிப்பு. லூவ்ரே அருங்காட்சியகத்தில் நடந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக தற்போது இரண்டு சந்தேக நபர்கள் கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து நூறு சதவீதம் தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் number one astrologer.
Bony App மற்றும் போனி யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்ஸ் அரசாங்கம் எரிசக்தி செலவுகளால் சிரமப்படும் கோடிக்கணக்கான மக்களுக்கு எரிசக்தி உதவித் தொகையை வங்கிக் கணக்குகளில் நேரடியாக செலுத்தவுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வறிய மற்றும் நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த சுமார் ஆறு மில்லியன் வீடுகளுக்கு இந்த நிதி உதவி கிடைக்கும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வழங்கப்படும் தொகையானது அவர்களின் நிதிநிலை மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பொறுத்து குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு யூரோ முதல் அதிகபட்சமாக இருநூற்று எழுபத்தி ஏழு யூரோ வரை மாறுபடும். சராசரியாக ஒரு வீட்டிற்கு நூற்று எழுபத்து ஒன்று யூரோக்கள் கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் மின்சாரம், எரிவாயு போன்ற கட்டணங்களைச் செலுத்தவும் அல்லது வீட்டின் எரிசக்தி திறனை மேம்படுத்தும் புதுப்பித்தல் பணிகளுக்காகவும் இந்த நிதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த உதவியை பெறுவதற்கு ஒருவரின் குறிப்பு வரி வருமானம் பதினொன்றாயிரம் யூரோக்களுக்குள் இருக்க வேண்டும். உதாரணமாக, ஒரு குழந்தை கொண்ட தம்பதியினரின் மொத்த வருமான உச்சவரம்பு பத்தொன்பதாயிரத்து எண்ணூறு யூரோக்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக, இந்த உதவித் தொகையைப் பெற மக்கள் எந்த விண்ணப்பமும் செய்யத் தேவையில்லை. இது தகுதியானவர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு தானாகவே பரிமாற்றம் செய்யப்படும். வழக்கமாக ஏப்ரல் மாதம் வழங்கப்படும் இந்த உதவித்தொகை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டிற்கான விநியோகம் தாமதமாக இந்த ஆண்டின் இறுதியில் மேற்கொள்ளப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரான்சின் தேசிய சபை இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் குழந்தைகளுக்கான ஜீவனாம்சம் தொகை பெறுபவர்களுக்கு பகுதி வரிவிலக்கு வழங்கும் திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. இது பிரான்சில் உள்ள ஒற்றைப் பெற்றோர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க நிதிச் சலுகையாகும். இதுவரை நடைமுறையில் இருந்த விதியின்படி ஜீவனாம்சம் வழங்கும் நபர்கள் மட்டுமே வரி செலுத்துவதிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் தொகையை பெறுபவர்கள் வரி செலுத்த வேண்டியிருந்தது. புதிய திருத்தச் சட்டம் இதை மாற்றியுள்ளது. இனிமேல் ஜீவனாம்சம் பெறுபவர்களுக்கு ஒரு குழந்தைக்கு நான்காயிரம் யூரோ வரை வரிவிலக்கு வழங்கப்படும். பசுமைக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மாரி ஷார்லோட் கரின் முன்மொழிந்த இந்தச் சட்டம் இடதுசாரிகள், தேசிய ராலி மற்றும் சில மக்ரோனியர்களின் ஆதரவில் ஆளும் அரசாங்கத்தின் எதிர்ப்பை மீறி நிறைவேற்றப்பட்டது. இந்த நடவடிக்கை இரட்டை அநீதியை நீக்கும் என்று பசுமைக் கட்சி தலைவர் ஸ்ரீயல் ஷாத்லேன் தெரிவித்துள்ளார். ஏனெனில் ஜீவனாம்சத்தை பெறுபவர்களில் பெரும்பாலானோர் பெண்களே என்றும் அவர்கள் ஏற்கனவே குறைந்த அளவு தொகையையே பெறுகிறார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திருத்தத்தின் மூலம் அரசு ஆண்டுக்கு சுமார் நானூற்று ஐம்பது மில்லியன் யூரோ வரை பற்றுச் செலவை குறைக்க முடியும் என்றும் இது புகையிலை வரி அதிகரிப்பதன் மூலம் நிதியளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பிரான்சின் முன்னணி மின்சார விநியோக நிறுவனமான என்ஜிஇ ஹப்பி ஹேர்வேர்ட்ஸ் என்ற பெயரில் ஒரு புதிய சலுகைத் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு தினமும் பிற்பகலில் இரண்டு மணி நேரம் இலவச மின்சாரம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை ஊக்குவிக்கவும் மக்களின் மின் நுகர்வு பழக்கத்தை மாற்றவுமே இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சலுகையின்படி வாடிக்கையாளர்கள் ஆண்டு முழுவதும் தினமும் பிற்பகல் ஒன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் தங்களுக்கு வசதியான தொடர்ச்சியான இரண்டு மணி நேரத்தை தேர்ந்தெடுக்கலாம். அந்த நேரத்தில் கிலோவாட் மணி நேரத்திற்கான விலை, வரிகள் மற்றும் பங்களிப்புகள் நீங்கலாக பூஜ்ஜியம் யூரோவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனால் இது முற்றிலும் இலவசமல்ல, வரிகள் தொடர்ந்தும் வசூலிக்கப்படும். இருப்பினும் இந்த நேரத்தின் உண்மையான கட்டணம் கிலோவாட் மணிக்கு சுமார் மூன்று புள்ளி ஐந்து யூரோ சென்ட்களாகவே இருக்கும். இது அரசாங்கத்தின் கட்டுப்படுத்தப்பட்ட கட்டணத்தை விட மிகவும் குறைவானதாகும். சூரிய சக்தி உற்பத்தி உச்சத்தில் இருக்கும் பிற்பகல் வேளைகளில் சலவை இயந்திரங்கள் அல்லது பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள் போன்ற அதிக மின்சாரம் தேவைப்படும் சாதனங்களை பயன்படுத்த வாடிக்கையாளர்களை ஊக்குவிப்பதே என்ஜி இன் உத்தியாகும். இது மின்சார அமைப்பின் மீதான அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். இந்த இரண்டு மணி நேரங்களைத் தவிர இரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை ஆறு மணி வரை குறைந்த கட்டணமும் மற்ற நேரங்களில் அதிக கட்டணமும் இந்த ஒப்பந்தத்தில் பொருந்தும். எனினும் இந்த சலுகையால் வாடிக்கையாளர்கள் பயனடைய தமது மொத்த மின் நுகர்வில் கணிசமான பகுதியை இந்த இரண்டு மணி நேரத்திற்கு மாற்ற வேண்டும் என ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் இந்த ஒப்பந்தத்தில் உள்ள மற்ற நேரங்களுக்கான கட்டணங்கள் வழக்கமான அரசு கட்டணத்தை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த சலுகை லிங்கி மீட்டர் கருவிகளைக் கொண்ட முதல் நூறாயிரம் சந்தாதாரர்களுக்கு மட்டுமே ஆரம்பத்தில் வழங்கப்படும் என என்ஜி அறிவித்துள்ளது.
பாரிஸில் உள்ள புகழ்பெற்ற லூவ்ரே அருங்காட்சியகத்தில் நடந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக தற்போது இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்ளையர்கள் அருங்காட்சியகத்தில் சீன் நதி பகுதியில் நடைபெற்று வந்த கட்டிட வேலைகளை பயன்படுத்தி ஜன்னல்களை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். அவர்கள் அப்பல்லோ காட்சி அரங்கிற்குள் புகுந்து பேரரசர் நெப்போலியன் மற்றும் பேரரசிக்குரிய ஒன்பது நகைகளை திருடி சென்றுள்ளனர். இந்தச் சம்பவம் தொடர்பாக முதல் சந்தேக நபர் பாரிஸ் சார்லஸ் டி கோல் விமான நிலையத்தில் இரவு பத்து மணி அளவில் வெளிநாட்டு விமானம் ஒன்றில் ஏறச் சென்ற போது கைது செய்யப்பட்டார். முதல் நபர் கைது செய்யப்பட்ட சிறிது நேரத்தில் பாரிஸ் பிராந்தியத்தில் வைத்து இரண்டாவது நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது கைது செய்யப்பட்ட இருவரும் விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். வரலாற்றுச் சிறப்புமிக்க இந்த நகைகளை மீட்டெடுப்பதற்கான விசாரணையை அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.